அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே, மருதாணி போல என்ன வளர்த்து விட்டாயே. சிவந்த இடம், பிறந்த இடம், முதிர்ந்த இடம், புகுந்த இடம். என்னதான் செஞ்சு புட்டோம், அண்ணன் புட்டோம், என்னதான் செஞ்சு புட்டோம்.
ஓகே, ஒழுமு ஒழுமு. களைச்சு போனீங்களா? களைச்சு போறீங்களா? எங்க கரண்ட் காணல, எங்க மழையா சரியான? அதான் கரண்ட் காணலையா? கதைப்பீங்களா? எவ்வளோ கதைப்பீங்க? நிறைய கதைப்பீங்களா கொஞ்சம்? ஓய் சைலன்ஸ். ரைட், முதல்ல இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். வைக்கியா இல்லையே? உண்மையா இல்லையாடி? போட்ட மேக்கப் அப்படியா? வேர்க்க இல்லை அப்படியா? சரி, மழை குழு தானே, அதனால வேர்க்க அப்படியா? சரி, என்ன பேர் பிள்ளைக்கு? பிரமிகா. என்றால் பிரமிக்கு மழை அப்படியா? அப்படியா? ஓமா. சரி, ஓகே. அப்ப பூ புனித நீராட்டு விழா ஏன் கொண்டாடுறாங்க தெரியுமா? தெரியுமா? இந்த ஃபங்க்ஷன் ஏன் வைக்கிறவங்க தெரியுமா? தெரியாது. யாருமே சொல்லலையா? அப்ப எதுக்கு வச்சாங்க? உங்களை சும்மா கூப்பிட்டு உட்கார வச்சு வலிக்கெடுத்து அழகு பார்த்தி நகையெல்லாம் போட்டு வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து சும்மா செய்றாங்களா? அப்ப ஏன் செய்யறாங்க? பெரிய ஆளானதுக்கா? அது பெரிய ஆளானா செய்யறதா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன தெரியுமா? எங்களோட பிள்ளை வயசுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் வருஷம் போக நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், பாக்குறெல்லாம் அப்பயும் வந்து பொண்ணு பார்த்துட்டு போங்க அப்படின்னு. அப்படி தெரியுமா? சரி, ஓகே, இருக்கட்டும். நாங்கள் வந்து TND surprise delivery Yazhpanam. எங்க? யாழ்ப்பாணத்திலிருந்து உங்களுக்கு நாங்கள் கிஃப்ட் கொண்டு வரோம். கண்டிப்பா போக சொன்னாங்க எங்களை தான். சரியா? என்ன யாழ்ப்பாணத்திலிருந்து இங்க அவங்களுக்கு வேற கஷ்டமா? எப்படி அவங்களுக்கு வேற கஷ்டமா? அதனால எங்களை அனுப்பிவிட்டாங்க. சரி, இதை வாங்கிருங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. ரைட், ஒரு பிள்ளையாரப்பா வந்துட்டு வந்திருக்கிறார் உங்களை தேடி. சரியா? நிறைய சித்திகள் கிடைக்கட்டும் உங்களுக்கு. என்ன நாங்கள் படிச்சிருக்கோமில்ல சமயத்துல சித்தியை தருவது யாரு? அப்போ உங்களுக்கு நிறைய சித்தி வரட்டும், எல்லாத்துலயும் நீங்க பாஸ் ஆகணும். சரியா? ரைட். அப்ப பிள்ளையார் வந்து முழுவதும் கடவுள் இல்ல அப்படியா? அப்ப முதல் வணக்கத்துக்குரியவர் என்ன? ரைட், அப்ப தெளிவா இருக்கீங்க. சரி, அப்ப அவரை வணங்கி எந்த காரியம் தொடங்கினாலும் நல்லபடியா நடக்கும். அதனாலதான் பிள்ளையார் வந்துட்டு கொஞ்சம் காசு கொண்டு வந்தார். இங்க நல்லபடியா வரட்டாம், அவங்கள நல்லபடியா வளரட்டாம், நல்லபடியா ஒரு பெரிய இடத்துக்கு போகட்டாம். ரெண்டா எந்த பெரிய இடத்துக்கு போக போறீங்க? என்ன ஆக போறீங்க வருங்காலத்துல? டீச்சிங். நான் பெரிய இடம் பண்ணணும்னா நாங்க லண்டன் கனடா அப்படி போக போறோம்னு அப்படியா? இல்ல. சரி, யார் இந்த மேக்கப் போட்டது? அப்ப மேக்கப் கார அக்காவா? எங்க ஆள்? அங்க ஒரு பார்த்துட்டு வரணும், மாலை ஒரு புக் பண்ணுவோம், எங்களுக்கு தேவைப்படுது. நல்ல அழகா மேக்கப் போட்டிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க பாக்குறதுக்கு. இந்த சாரி எல்லாம் சாய்ஸ் பண்ணது நீங்க தானா இல்ல அம்மாவா? மாமா. எங்க மாமா? அம்மா அங்க.
பாப்பா
அப்பா
தேடுறாள். ஐயோ அப்பா காலையில யாராச்சும் கண்டுபிடிச்சாங்க அப்பா இருக்கா. சரி ஓகே. இப்ப அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் அது எங்க வைப்போம்? அங்கே பக்கம் வைங்க. சரி, அதோட எங்க சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருங்க, வந்தாங்க பிடிங்கோ. ரைட், என்னன்னா பிள்ளையம்மாக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் இனிப்பான விஷயம் என்றபடியால நிறைய சாக்லேட். சரியா? இப்போ வெரைட்டி வெரைட்டியா கொண்டு வந்திருக்கோம், விதம் விதமா எல்லாம். டெய்ரி மில்க் இருக்குது, டொப்லோன் இருக்குது. தங்கம் வேணுமா பிள்ளைக்கு? வெட்டி பாக்குறாளோ. சரி, என்ன கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? மற்றவங்களுக்கு கொடுப்பீங்களா? அப்ப நானும் வெயிட் பண்ணுவோம், இருந்து வாங்கிட்டு போவேன். அப்ப நானும் உட்காடுறேன், இருந்து வாங்கிட்டு போறேன். கண் கூசுதா பிளாஷுக்கு? ஒன்றும் பண்ண முடியாது, என்ன ஒன்றும் வெளிச்சம், நாங்க என்ன பண்ண முடியும்? கரண்ட்டும் இல்லை. ரைட், அப்ப சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? சரி, இதுல என்ன எது உங்களுக்கு வேணும்? எது உங்களுக்கு வேணும்? இதுல நிறைய இருக்குல்ல. டெய்ரி மில்கா? அதான் நான் பார்த்தேன். ரைட், சொல்லுங்க, இப்ப யாரு கொடுத்தது இவ்வளவு? யாரு கொடுத்தாங்க?
அண்ணா
கூப்பிடுங்க பாப்போம், கூப்பிடுங்க பாப்போம், கூப்பிடுங்க பாப்போம்.
கோபி அண்ணா
அண்ணா இருக்கா?
அவர் துபாயில வேலை செய்யறாரு ஹாஸ்பிட்டல்.
துபாயில இருக்காரா?
துபாயில கட்டார்.
கட்டார்ல. நீங்க கொஞ்சம் பின்னுக்கு பின்னுக்கு போங்க, கொஞ்சம் முன்னுக்கு முன்னுக்கு வாரீங்க. ரைட், அப்புறம் மோன் தெரியாது. சரி ஓகே. யார் கட்டார்ல நிக்கிறாரா? இல்லையே, வந்தது இங்க இருந்தா வந்தது. எப்படி வரும்? நான் அண்ணானா இங்க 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 இருக்காரு நினைச்சிட்டேன். இங்க இருந்தா பர்சலா வந்துச்சு. யாரு?
தெரியல, சுவரத்துல கோபி அண்ணா.
ஒரு போய் தான் கொடுத்தது. அவன் உங்களுக்கு அண்ணா தான் முறை வரும். ஆனா இங்கதான் இருக்காங்க. இதுக்குள்ள மேபி ஒளிஞ்சிருக்கலாம், உங்களுக்கு முன்னால ஒளிஞ்சிருக்கலாம் எங்கேயாவது. தேடி பிடிங்க.
ஃபோனுக்குள்ள ஃபோனுக்குள்ள
ஆ, போனுக்கு இல்லையா? இது நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், இதுக்குள்ள எப்படி வர முடியும்? சரி, அந்த அண்ணாவோட பேர் வந்து அவனோட முதல் எழுத்து துவங்குது எஸ்ல. எஸ்ல துவங்குது அவனோட முதல் எழுத்து. தமிழ்ல சொல்ல போனா சீனால துவங்குது. தெரியுமாடா உங்களுக்கு யாருக்காவது? பிள்ளைக்கு வேற பிளாஷ் லைட் கண்ணுக்கு முசு நினைக்கிறேன். மிஸ்டர் ஷியான் அவர் தான் உங்களுக்கு இவ்வளோ பர்சு கொடுத்தது. யாரு அவர்? உங்களுக்கு அண்ணா தானே? எங்க நிற்கிறார்? ஆர் ஷியான்றார் முதல்ல.
ஒரு வெளிநாட்டுல தான் இருக்கிறேன்.
சியான்ன்றது நான் தான். ஆமா, நான் தான் எல்லா பரிசும் கொடுத்தது உங்களுக்கு. எல்லா பரிசும் கொடுத்தாரு உங்களுக்கு கையில. நான்ல கொடுத்தனா? நான் உங்க அண்ணா தானே. என் பேர் ஷியான். ஆனா கொடுக்க சொன்னாங்க வேற. சரி, அவன் வந்து உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்களாம். இந்த இடத்துல தாங்க என்ன கவலைப்படுறாங்களாம். யாரும் பார்த்துருவோமா? அது கொடுத்துருங்க. சரி, அதை அங்கே வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா.
யாருன்னு பாப்போம்.
யாரு? அண்ணா தானே? பாப்பா காட்டு எங்களுக்கு இருக்கா? அப்ப பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டு ஓர் ஆணனுடைய சிரிப்பை பகிர்ந்து கொள்வதற்கும் கண்ணீரை துடைப்பதற்கும் இறைவனால் அனுப்பப்பட்டவள் உடன் பிறந்த சகோதரி. சரியா என்று சொல்லி உங்களுடைய கோபி அண்ணா அவர் தான் கொடுத்து விட்டார். இந்த இடத்துல எல்லாரும் இருக்கணும் அப்படி இல்ல? கோபி அண்ணா மட்டும் இல்லையா, கவலைப்படுறாரு நீ தான் இல்லைன்னு சொல்லி. ஏன்னா தங்கச்சி இந்த ஃபங்க்ஷன்ல இல்லாட்டி கவலையா இருக்கும், அப்படித்தானே? அவன் பக்கத்துல இன்னொரு நிற்கிறான் அவனார் அரே
கோபி.
கோபி அண்ணா மட்டும் அங்கால நிற்கிறார் நவீன் அண்ணா அப்படி இருக்காங்கண்ணே.
நவீன்.
அப்படியே முடிச்சிருக்கா? அப்ப 3 கிஃப்ட் வந்துச்சு பிள்ளைக்கு. எது? பிள்ளையார் வந்தாரு, அப்புறம் சாக்லேட் வந்துச்சு, அப்புறம் ஃப்ரேம் வந்துச்சு. எது பிடிச்ச கிஃப்ட்? ஃப்ரேம் தான் பிடிச்சிருக்கா. ரைட், என்ன சொல்ல போறீங்க கோபி நாங்க இப்ப?
எனக்கு நான் கோபி அண்ணாவை ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஆ
எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
ஆ ரொம்ப கவலையா இருக்கு அவர் இல்லைண்டு. ரொம்ப லவ் பண்றேன் அவரு. ஏன்னா அவர் சொல்றாருன்னா சிரிப்பதற்கு ஒரு புன்னகையை பகிர்றதுக்கும் அதே மாதிரி கண்ணீர் துடைக்கிறதுக்கும் தங்கச்சி வேணுமா? நானும் சிங்கிள் பையன் தான், தங்கச்சி இல்லை. எனக்கும் கவலை தான் தங்கச்சி இல்லைன்னு. சரி, ஆனால் கூட தங்கச்சியை வச்சுக்கிட்டு தூரமாக இருக்கிறது ரொம்ப கவலை அது. என்ன? ரைட், அழக்கூடாது, நல்ல நாள் அழக்கூடாது. ரைட், அவர் வந்து உங்களை மகிழ்ச்சியாக இருக்கட்டும், உங்களுக்கு டீச்சர் ஆகட்டும். அப்போ தான் நிறைய பேர் அடிக்கலாமா? ஆ ஹாப்பி தானே? Right, okay. சரி, வேற சொல்லுங்க கோபிநாக்கு.
Thank you Gopi.
சரி.